இன்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அன்னை சோனியா காந்தி அவர்கள் காங்கிரஸ் தலைவர்கள் மீது தவறாக, பொய்யாக, உண்மைக்கு புறம்பான வழக்குகளை தொடுத்த பிஜேபி கட்சியும் அதன் தலைவர்களுக்கும் ஒரு பக்கம் இன்றைக்கு நீதிமன்றத்தால் குட்டுப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் இந்தியாவில் இன்னும் நீதி நிலைத்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். சரியான தரவுகள் இன்றி, முறையான எந்த விதமான தாக்குதலும் இன்றி அன்னை சோனியா காந்தி மீதும் தலைவர் ராகுல் மீதும் தொடர்ந்து பொய் வழக்குகளை போட்டு மத்திய பிஜேபி அரசும் மாண்புமிகு மோடி அவர்களும் இதை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். எத்துணை வழக்குகள் வந்தாலும் காங்கிரஸ் கட்சி அதற்கெல்லாம் பயந்து கொண்டு அமைதியாக இருந்துவிட மாட்டோம். நேஷனல் ஹெரால்டு வழக்கை பொறுத்தவரையில் பண்டித நேரு அவர்களால் தொடங்கப்பட்ட பண்டித நேரு அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த பத்திரிகை, தியாகசீலர்களால் தொடங்கப்பட்ட பத்திரிகை, காங்கிரஸ் கட்சி அதை நடத்தி வந்தது, காங்கிரஸ் தலைவர் நடத்தி வந்தோம். அந்த பத்திரிகை நலிவடைந்த போது இந்திய தேசிய காங்கிரஸ் தான் அதை மீண்டெடுப்பதற்காக தன்னுடைய சொந்த பணத்தை அந்த நிறுவனத்திற்கு வழங்கியது. தலைவர் ராகுல் காந்தி அவர்களோ அன்னை சோனியா காந்தி அவர்களோ எந்த விதத்திலும் ஒரு பைசா கூட இதனால் லாபம் அடையவில்லை, பணம் பெறவில்லை என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை மறைத்து அந்த சொத்தை அபகரிப்பதாக தவறான பொய் பிரச்சாரம் செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அமலாக்கத்துறை நடத்திய இந்த மோசமான நடவடிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அமலாக்கத்துறை, காவல்துறை நடத்திய விசாரணையின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதற்கு மாறாக பொய் வழக்குகளை புனைவதன் மூலம், நீதிமன்றத்தில் அதை தாக்கல் செய்வதன் மூலம் இந்தியாவினுடைய ஆளுமையாக இருந்த இருந்து கொண்டிருக்கிற காங்கிரஸ் கட்சியும் அதன் தலைவர்களையும் களங்கப்படுத்த பிஜேகே கட்சி பிஜேபி கட்சியும் அதன் தலைவர்களும் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகிறார்கள். இந்த முயற்சி வெற்றி பெற முடியாது. இந்த வழக்கில் மற்றொரு தீர்ப்பு வந்திருக்கிறது, அது எதிராக வந்திருக்கிறது. ஒரே நீதியா இருக்க முடியும். நீதிபதிகள் வேறாக இருக்கிறார்கள், அவர்கள் பிஜேபி இருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
இன்றைக்கு பிஜேபியின் கட்டுப்பாட்டில் அரசு நிர்வாகம் மட்டுமல்ல, நீதிமன்றமும் ஒரு பக்கத்தில் இருக்கிறது என்பதையும் நாங்கள் குறிப்பிட வேண்டும். எந்த வகையில் காங்கிரஸ் தலைவர்களை அசிங்கப்படுத்த, துன்பப்படுத்த, உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்லுகிற போதெல்லாம் காங்கிரஸ் எழுந்து நிற்கும். காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் கொள்கையும் லட்சியமும் காங்கிரஸ் தொண்டர்களும் உடனடியாக வருவார்கள், வீதிக்கு வருவார்கள், போராடுவார்கள். பிஜேபி அரசையும் பிஜேபியுடைய அமைச்சரவையையும் மோடி அவர்களையும் கண்டிக்கிற வகையில இங்கே காங்கிரஸ் நண்பர்கள் இங்கே கூடியிருக்கிறோம். இங்கே காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக செயல்படுகிற பிஜேபி கட்சி அலுவலகத்தை இந்த போராட்டத்தின் மூலமாக மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். இந்தியாவிலே சுதந்திரத்திற்கு போராடிய கட்சி, வெள்ளையனை வெளியேற்றிய கட்சி, அந்த வெள்ளையனையும் குண்டுகளையும் பார்த்து நாங்கள் அஞ்சாதவர்கள் என்பதை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருப்போம். அது மட்டுமல்ல, இங்கே இந்தியாவில் ஆளுமையில் இந்தியாவுடைய மாண்பை குலைத்திருக்கிற மக்கள் விரோத ஜனநாயக ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற மாண்புமிகு மோடி அவருடைய ஆட்சிக்கு எதிராக மக்கள் விரைவிலே திரண்டு எழுவார்கள். இந்த நாடு மீண்டும் பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் தலைவர் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் மீண்டும் நல்லாட்சி வர வேண்டும். அது வரும்போதுதான் மீண்டும் இந்த நாடு நல்ல முறையில் மாறுவதற்கு, இந்தியாவுடைய பெருமைகளை காப்பதற்கு வாய்ப்பாக அமையும். ஆகவே காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் இந்த போராட்டத்தை நடக்கிற போது பெருமையோடு சொல்கிறோம், இந்தியா வாழ்வதற்கு காங்கிரஸ் வாழ வேண்டும். இந்தியா வீழ்த்தி நடத்தையிலே கொடுக்கிற பிஜேபி அரசு மாற்றப்பட வேண்டும். பிஜேபி தலைமை அவருடைய முகங்கள் மாறப்பட வேண்டும். இன்றைக்கு எல்லா இடங்களிலும் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுக்கிற அந்த ஆட்சிக்கு எதிராக இந்த எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்து நீதிமன்றம் நீதிமன்றம் வழியாகவும் நாங்கள் போராடுவோம், மக்கள் மன்றத்திலும் போராடுவோம், இந்தியாவை காப்போம், சுதந்திரத்தை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே மிகச்சிறிய நல்ல நடவடிக்கைகளை தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எடுப்போம் என்பதை தெரிவிக்கிறோம். நன்றி.